சேர்ந்த உயர்திரு அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் கட்டையம்பட்டியை சேர்ந்த உயர்திரு அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அண்ணா ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? கயிறு வாங்கலாம் சார், உள்ள வந்துருங்க சார், கொஞ்சம் ஓரமா வந்துருங்க சார். அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்த எஸ்பி போலீஸ் உயர்திரு அண்ணன் தினேஷ் அவர்களை விழாமடிக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள். அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்த எஸ்பி போலீஸ் தினேஷ் அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறார்கள். Okay okay right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் திருவாதவூர் இளைஞர்கள் திருவாதவூர் திரெளபதி அம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் திரு துர்கா கண்ணன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பெரிய ஒக்கப்பட்டை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட மேலூர் நகர் திரு துர்கா கண்ணன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் திரு துர்கா கண்ணன் அவர்களுக்கு திருவாதவூர் திரெளபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக பொன்னாடை பத்தி கருப்பிடுது. மேலும் அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எஸ்பி சிஐடி அவர்களுக்கு திரு மாநில செயலாளர் திரு ஒருங்கிணைப்பாளர் திரு பொன்னாடை பத்தி கௌரவிக்கிறார் விஜயன் அவர்கள். பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய ஒக்கப்பட்டை சேர்ந்த மந்த கருப்பணசாமி வாழ்ந்த ஒரு ஆளு. காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய ஒக்கப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் அருமை அண்ணன் வசீகரா அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்று மூடு அழைக்கப்படுகிறார். மேலும் அவர்களுடன் வரைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் அருமை அண்ணன் அன்பு அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போர்டு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. இருவருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருதப்படுகிறது. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக திருவாதவூர் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒக்கப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா கலந்து கொண்டு சிறப்பு செய்த மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பேட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பிருந்தா கண் மருத்துவமனை பாண்டி கோயில் மதுரை ரிங் ரோடு மேலும் அழகர் கோயில் ரோடு மேலூர் அவர்கள் சார்பாக திரு பி ராஜசிம்மன் பி மதுரை அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய ஒக்கப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன்னூர் காவல் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு வெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
மதுரை மாவட்டம் சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூர் இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த பெரிய ஒக்கப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். என்ன அமைதியா இருக்கே வடமாடு. எல்லாரும் இருக்க ஜோர விசில் அடிச்சு கைதட்டியா உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா.
பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பெரிய ஒக்கப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும்
அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்டையம்பட்டியை சேர்ந்த உயர்திரு பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருதிய நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த சுற்று அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறிது மாற்றம். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக ஏ வெள்ளாளப்பட்டி இளமரசி துணையோடு இளம காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம் எம் காபி பார் உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கமிட்டிகிறது. எம் எம் காபி பார் உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கமிட்டிகிறது.
இதனை இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக
மேலும் அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் திரு துர்கா கண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கமிட்டிகிறது.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக ஏ வெள்ளாளப்பட்டி இளமநாச்சி துணையோடு இளம காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மதையானை குழு வீரர்கள் தங்களை நாலூர் நாடு கிளாதரி மதையானை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வடமாடு நிகழ்ச்சி ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு பெரியஒக்கப்பட்டி மந்தைக்கருப்பண்ணசாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் பெரியஒக்கப்பட்டி சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா வருவது மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வாடிவாசல் புகழ் வீரா குரு போஸ் பலியான் வகைரா பாலாஜி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தேவை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாகவும் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. அனைத்து சுற்றிலும் கலந்து கொள்ளும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மதுரை பாண்டி கோயில் பிருந்தா கண் மருத்துவமனை சார்பாக அண்டா வழங்கி சிறப்பிக்க உள்ளார். திரு பி ராம ராஜசிம்மன் பி அவர்கள் சார்பாக லண்டா வழங்கி சிறப்பிக்க உள்ளார். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் கட்டில் அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாகவும் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாகவும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். பிரிந்தா கண் மருத்துவமனை சார்பாக அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். வெள்ளி காசுகளை வழங்கி சிறப்பித்து காளையா காளையர்களா காளைய வாழ் ஒரு ஆள் காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா குன்னத்தூர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி. மிக சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் குன்னத்தூரை சேர்ந்த மகாலட்சுமி துணையோடு ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.